கொஞ்சம் முன்னாடி மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி வைக்கிட்டோம்.
சார் எந்த சேனல் சார் இது லைவ்?
லைவா? லைவா TN rekla
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி அண்ணா ஒரே நிமிஷம் வண்டி நிக்கிட்டோம். பதினொன்று வந்துருச்சுங்களா? பதினொன்று வந்துருச்சுங்களா? சரி ரைட்.
TN ரேக்லான்னு போட்டு பாருங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றியம், குடிமங்கலம் வடக்கு ஒன்றியம் மற்றும் கோவை மாவட்ட ரேக்லா குதிரை உரிமையாளர்கள் மற்றும் ஜாக்கியல் நலசங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு குதிரை வண்டி எல்கை பந்தயத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம்.
ஆர்சி வச்சு பார்க்காதீங்க. TN ரேக்லான்னு போட்டு பாருங்க. ஆ ஏறிடா.
அண்ணா ஏறிக்கிங்க. இந்த பக்கம் தொட்டன்னா இந்த பக்கம் குதிரை இருக்குது, இந்த பக்கம் தொட்டன்னா இந்த பக்கம் குதிரை இருக்குது. நானே தொட்டுக்குவேன்.
ஓகே.
நான் கேமராமேன் ரைடர் தான், கவலைப்படாதீங்க.
அப்படியா? ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா உட்காந்துங்க.
ஓகே சூப்பர்.
கொஞ்சம் நல்லா உள்ள தள்ளி உட்காந்துக்குங்க.
ஆ
வண்டி அப்புறம் முன்னாடி வீலிங் ஆயிரும். நான் வெயிட் இல்லை.
ம்
குறுக்கோட்டிடாத. ஆ போகிறோம் ஒன்றா அந்த எண்டு இல்லை இந்த எண்டு, நடுவில் வேண்டாம். சரியா? நிறுத்து வாங்கி கேமரான்னு சொல்லிக்கோ. ஏன்னா பேரிகேடுக்கு எங்கே போயிருக்குது? போயிட்டு எங்க செஞ்சிருங்க.
Chris studio. Chris Chris ஆ
இதுல மாமா இதெல்லாம் வந்துருச்சா? இதெல்லாம் வந்துருச்சா?
இங்க குதிரை எல்லாமே வந்துருச்சாங்க.
மைக்ல கேட்க சொல்லுங்க.
வரான்னு சொல்லிடலாம்ல.
வந்துருச்சு.
மூத்திர ப்ரோ
அலோன்ஸ் பண்ண சொல்லு, எல்லாம் வந்துருச்சான்னு கேளு.
போலீஸ் ஒரு அஞ்சு நிமிஷம்
அவன் தாயா கேட்டான்,
அங்க சொல்லணும்டா. ஒரே நிமிஷம் இருங்க. டூயிங் டாயின்ட்டு போ போயிடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. ஆனால் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நாங்கள் சொல்லிட்டாங்க.
அவன் தாப்பா கேட்டான்.
அரை மணி நேரத்துக்கு மேலே ஒவ்வொரு ஒரு நிப்பாட்டி அதனால.
சரி நீங்களே நிறுத்திடுங்க. அவர் இல்லைன்னா பரவாயில்ல, டிராபிக் நிறுத்திடுங்க. குமாரன் இருக்கார் சொல்லிட்டாரு, நீங்க நிறுத்திடுங்க.
Hello hello mic testing.
லைவ் ஓடுதுங்களாண்ணா? லைவ்
நான் லைவ் ஓடுது, அங்கே உள்ள டவர் கிடைக்காதானே?
டவர் கிடைக்கும். போன டைமும் டவர் கிடைக்கலண்ணா.
இங்க டவர் இருக்கு, உங்களுக்கு டவர் இருக்கா?
உங்களுக்கு டவர்
அவருக்கு டவர் இருக்கு.
சரி விடு,
கொஞ்ச நேரம் போக அப்புறம் கட் ஆயிடும், சுத்த ஆரம்பிச்சிடும்.
சரி விடு, நான் வந்து போட்டுருவோம், உடனே போட்டுருவோம். லேப்டாப்பில் ஒன்று வந்துருக்கேன். வந்தே முடிக்கலாம், ஹாஃப் அன் ஹவர் எல்லாத்தையும் போட்டுருவோம்.
ஓகேண்ணா ஓகே. கீழே வரைக்கும் போயிட்டு வர்றதாண்ணா?
என்ன
இல்லை வேண்டாம், டைம் ஆகி போச்சு. கீழே வரைக்கும் போயிட்டு வரலாமான்னு பார்த்தேன்.
கிறிஸ்து
என்ன மாமா இது? லோக்கலா லோக்கலா?
அண்ணா ஒன்னு ரெண்டு மூணு. அண்ணா அந்த கார் ஓட்டு கார் ஓட்டு. அண்ணா ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த இரண்டு சக்கர வாகனத்தை காரெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்கண்ணா. அண்ணா ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இரண்டு சக்கர வாகனம் காரெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க. அண்ணா அது ஏன்னா நீங்க கொஞ்சம் பந்தய நாயகர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. நீங்க ஏன்னா அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணி கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணா. அண்ணா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, கிட்டத்தட்ட நூறு இருநூறு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் எல்லாம் வந்திருக்கிறாங்க. தயவு செய்து நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க. அண்ணா தயவு செய்து நீங்க முன்னாடி வந்துருங்கண்ணா. நீங்க எல்லாம் முறையா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க தயவு செய்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா இது வீணா பிரச்சனை ஆயிரும்.
நான் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருங்க, அட்வா அட்வான்ஸாக போயிருங்க, கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
அண்ணா குதிரையில் ரெடியா வச்சுக்கோங்க. அண்ணா எல்லாம் வந்துருங்க. டூ வீலர் நிக்க வேணாம். கபடி அணி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அண்ணா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
போயிருங்க.
அண்ணா மைக் கொஞ்சம் நிக்கிட்டு கொஞ்சம் நிக்கிட்டு. அண்ணா ஒரே நிமிஷம். அண்ணா பஸ் வருது. அண்ணா பஸ் வருதுண்ணா. அண்ணா பஸ் வருது, ஒரே நிமிஷம். பஸ் வருது, கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. அண்ணா ஸ்டார்டிங் பாயிண்ட்ல கொஞ்சம் குதிரை உள்ள சேர்த்துங்கண்ணா. பஸ் வருது. சாரி சாரிண்ணா சாரிண்ணா, கொஞ்சம் பஸ் வருதுண்ணா. அண்ணா பஸ்கார வாங்க, பஸ்கார வாங்க, பஸ்கார வாங்க. பஸ் வருது, பஸ் வருது, பஸ் வருது. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா நின்னுக்குண்ணா, உள்ள சேர்ந்து நில்லுங்க. அண்ணா தயவு செய்து சொல்றோம், இந்த பந்தயத்தில் இரண்டு சக்கர வாகனங்கள் எந்த ஒரு இடையூறும் செய்ய வேண்டாம். தயவு செய்து தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு குதிரையை ரெடி பண்ணி ஓட்டுறாங்க. தயவு செய்து பந்தயத்துல எந்த ஒரு இரண்டு சக்கர வாகனங்களும் இடையூறு செய்ய வேண்டாம். அண்ணா கொஞ்சம் எல்லாம் கிளியரா நில்லுங்க. விட்டுலாமான்னு சொல்லுங்க, விட்டுலாம்.
அண்ணா அந்த ஆம்புலன்ஸ் ஆன் பண்ணி விட்டா முன்னாடி வரோம் நிக்கிட்டோம். அண்ணா வர சொல்லுங்க. கார் வரட்டு, கார் வரட்டு, கார் வரட்டு, முன்னாடி வர வண்டி வரட்டு. ஒரு கிலோமீட்டருக்கு வண்டி எதையும் நிறுத்தாதீங்க, அப்படியே வர சொல்லிருங்க. அண்ணா வர சொல்லு, கார் வரட்டு, அந்த எயிட் ஹண்ட்ரட் வரட்டு, இனோவா இனோவா வரட்டும். அண்ணா குதிரைக்காரங்க தயவு செஞ்சு கோவப்பட வேண்டாம். விட்டா பிரிக்கிறதுக்கு பென்சிங் இருக்குது, அதனாலதான் கொஞ்சம் ரோடு பெரிய ரோடா இருந்தா கவலை இல்ல. ஒரே நிமிஷம், உங்களுக்காக தான், உங்களோட சேஃப்டிக்காக தான். நான் விட்டுலாமா அண்ணா? ஒண்ணு ரெண்டு அண்ணா குதிரை உள்ள குதிரை போட்டு குதிரை போட்டு. உள்ளூர் புதிய குதிரைக்கான பந்தயம் இனிதே ஆரம்பமாகி விட்டது. கோவை மாவட்ட குதிரை வண்டி rekla உரிமையாளர்கள் மற்றும்
அண்ணா குதிரை நமக்கு நேராக வருதுண்ணா.
முதல் குதிரை மைக் வண்டிக்கு முன்னாடி சிறப்பா தனியா சென்று கொண்டிருக்கிறது. அண்ணா தயவு செய்து டூ வீலர் யாரும் இடையூறு செய்ய வேண்டாம். இரண்டாவது கோவை எஸ்டி பிரதர்ஸ். மைக் வண்டி போட்டுனா, அண்ணா மைக் வண்டி போட்டுனா, அண்ணா போட்டு நீங்க நல்லா போய்ங்க, முன்னாடி போய்ங்க, நாங்க சொல்ல வரைக்கும் கொஞ்சம் போய்ங்க.
அண்ணா போட்டுறேன் போட்டுறேன்.
போய்கிட்டோம் போய்கிட்டோம் ஆ போய்கிட்டோம் போய்கிட்டோம். மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டோம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பதினைந்து குதிரைகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு உள்ளூர் புதிய குதிரைகளில் பதினைந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆனா மைக் வண்டி கொஞ்சம் அனுசரிச்சு ஓட்டுங்கன்னா கொஞ்சம் மெதுவா ஓட்டுங்க, பின்னாடி கொஞ்சம் மெதுவா பார்த்து ஓட்டுங்க.
ஆ நமக்கு நேராக வருதுண்ணா.
கொஞ்சம் ஸ்லோவா போட்டு கொஞ்சம் ஸ்லோவா போட்டு மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம். ஆனா மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டுங்கன்னா ஆ மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டு
ஆ காமிச்சிடலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா சூப்பர்ண்ணா.
குதிரை முன்னாடி வந்திருக்குது. முதலிடத்தை பிடிப்பதற்கு பதினைந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
இல்லை இல்லை க கடைசி குதிரை காட்டி வரல, கடைசி குதிரை வரலையும் காட்டிட்டு போயிருங்க. இங்கிட்டு இங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டு போயிருங்கண்ணா, இங்கிட்டு போயிருங்க. நமக்கு நேராக குதிரை வருதுண்ணா, நமக்கு நேராக வருதுண்ணா.
போயிருண்ணா போயிருண்ணா.
அண்ணா இரண்டு சக்கர வாகனம் வரட்டும். அண்ணா இரண்டு சக்கர வாகனங்கள் வரட்டும்.
ஓகேண்ணா போகலாம்ண்ணா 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 போயிருங்கண்ணா போயிருங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு உள்ளூர் புதிய குதிரைகளில் பதினைந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் ஸ்லோவா போட்டுனா, கொஞ்சம் ஸ்லோவா
ஆ
கொடி வந்துருச்சு. மைக் ஒன்று பிடிங்க, மைக் ஒன்று பிடிங்க. கொஞ்சம் மைக் ஒன்று கொஞ்சம் ஸ்லோவா ஓட்டுனா.
கொடி கொடி.
குதிரைகள் வந்து இருக்கின்ற குதிரை கனகராஜ் இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு கோவை டாலி குரூப் நவீன் பிரதர்.
ம் ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
கொடி ஆனா கொடியை ஓட்டாதீங்க, கொடியை ஓட்டாதீங்க, தயவு செய்து ஜாக்கிகள் கவனம் இருக்கு, கொடி ஓட்டாதீங்க. அண்ணா அண்ணா ஏன்னா இப்பதான் சொன்னோம். அண்ணா கொடியை கறக்காதீங்க, கொடியை
ஓகேண்ணா, நீங்கள் போங்கண்ணா. நான் போக பாரு. இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கண்ணா. நான் மாறிக்கிறேன். ஆனால் இப்போ இதுதான்.
இந்த சாரதி தங்கவேல் இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு நண்பர்கள் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கனகராஜ். மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு வேளாண்டி வளையம் பிரகாஷ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி பாபு அவர்கள். ஆனா பதினே பதினைந்து குதிரைகளை முதல் முதல் குதிரை தனியா, மூன்று குதிரைகள் தனியா, மைக் வண்டிக்கு பின்னாடி மூன்று குதிரைகள் தனியா. பதினைந்து வண்டியில முதல் குதிரை சட்டை விட்டு தனியா போயிடுச்சுன கோவை பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் பிரதர்.
போதும் அதை அவனை காமிச்சிட்டு போயிடலாம்.
இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு நான் ஸ்டாப் ரேக்லா நண்பர்கள், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கனகராஜ்.
நான் வந்து காமிச்சு ஃபோன் பண்ணேன்.
எவ்வளோ தூரம் இது?
மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு
நாலு நாலு
ஆ
கோவை வேளாண்டி வளையம் பாபு, வேளாண்டி வளையம் பிரசாந்த்.
இது நாலாவது.
அண்ணா போ போ ஆ போதுண்ணா போதுண்ணா.
தயவு செய்து யாரும் இடையூறு செய்ய வேண்டாம், தயவு செய்து குதிரைகளை யாரும் இடையூறு செய்ய வேண்டாம். பதினாறாவதாக சீட்டெடுத்து தனக்கான முதல் இடத்தை தக்க வைத்து மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா கோவை பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் பிரதர். முதல் குதிரை சட்டை விட்டு தனியா போயிருச்சுன. கோவை பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் சாரதி கனகராஜ் கனகராஜ் கனகராஜ். இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு கோவை நான்ஸ்டாப்
மூன்றாவது குதிரையை பார்க்குறோம். இரண்டாவது.
ரெண்டாவது மூணாவது
ரேக்லா நண்பர்கள், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கனகராஜ்.
அவ்வளோதான்.
மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு வேளாண்டி வளையம் பிரதர்ஸ், அதை ஓட்டி வருகின்ற சாரதி பாபு. ஆனா முதல் குதிரை, ஆனா கொஞ்சம் மைக் வண்டி போதும். முதல் குதிரை சட்டை விட்டு தனியா போயிருச்சுன்னு மைக் வண்டிக்கு முன்னாடி கோவை பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் பிரதர். இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு கோவை நான்ஸ்டாப் ரேக்லா நண்பர்கள், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கனகராஜ்.
அண்ணா அண்ணா
மூன்றாம் இடத்தை பிடிப்பதற்கு கோவை வேளாண்டி வளையம் பிரதர், அதை ஓட்டி வருகின்ற சாரதி பாபு.
அண்ணா நமக்கு நேரம் வருதுண்ணா. அண்ணா நமக்கு நேரம் வருது. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
நான்காவதாக வேளாண்டி பாளையம் பிரதர். ஆனா உள்ளூர் புது குதிரை முடிஞ்சிருச்சு. புது குதிரைகளை ஓட்டப்பட வேண்டிய குதிரைகளை தயார் நிலையில் செய்து வச்சுக்கோங்க. ஆனா உள்ளூர் புதிய குதிரையில பதினாறாவதாக சீட் எடுத்து முதல் குதிரை கோவை பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் பிரதர்ஸ், இரண்டாவதாக கோவை நான் ஸ்டாப் ரேக்லா நண்பர்கள், மூன்றாவதாக வேளாண்டி வளையம் பிரதர்ஸ் பாபு அவர்கள், நான்காவதாக வேளாண்டி வளையம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற ஓட்டி வந்த சாரதி கனகராஜ்.
சகாப்தார் எங்கிருந்தாலும் ஸ்டேட்டுக்கு அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோன் கோன்
அப்படியே டோக்கன் கொண்டு சொல்லு.
முதற்குமரன் நவீன் பெற்ற உங்க டோக்கனை கொண்டு வாங்க. அண்ணா, சங்கத்தோட டீஷர்ட் போட்டு யாரும் குதிரை ஓட்டக்கூடாது. சங்கத்தோட டீஷர்ட் போட்டு யாரும் குதிரை ஓட்ட அனுமதி இல்லை. முதலில் வந்த குதிரை தயவு செய்து உங்களது டோக்கன் மற்றும் கொடியை கொண்டு வந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நவீன் பிரதர்ஸ் டாலி குரூப் வேளாண்மை பாளையம்.
அண்ணா, உள்ளூர் புதிய குதிரையில முதலிடம் வந்து கோவை பண்ணாரியம்மன் துணை பாலி குரூப், அதை ஓட்டி ஓட்டி வந்த சாரதி தங்கவேல். இரண்டாம் இடம் வந்து கோவை நான் ஸ்டாப் ரேக்லா நண்பர்கள். மூன்றாவதாக வேளாண்டி வளையம் பிரதர்ஸ், அதை ஓட்டி வந்த சாரதி பாபு. நான்காவதாக வேளாண்டி வளையம் பிரதர்ஸ், அதை ஓட்டி வந்த ஓட்டி வந்த சாரதி சஞ்சய். அண்ணா, உள்ளூர் புதிய குதிரை முடித்து விட்டது. புதிய குதிரைக்கான பெயர் பதிவு.